Welcome to our channel.
இன்றைய வார்த்தை விளையாட்டில் நம்ம ஒரு சில கலைச்சொற்களை பார்ப்போம். கார்த்தி ரெடியா?
Ready?
கேட்கலாமா?
கேட்கலாம்.
கேட்கலாமா?
ம், கேட்கலாம்.
ஓகே. இல்லைன்னு இந்த பக்கம் வந்து ஆஃப் பண்ணிட்டு ம் ஆஃப் பண்ண. குறிக்கோள்.
அப்ஜெக்டிவ்.
நம்பிக்கை.
கான்ஃபிடன்ஸ்.
பல்கலைக்கழகம்.
யூனிவர்சிட்டி.
இரட்டை வாக்குரிமை.
டபுள் ஓட்டிங்.
ஒப்பந்தம்.
அக்ரிமெண்ட்.
முனைவர் பட்டம்.
டாக்டரேட்.
அரசியல் அமைப்பு.
கான்ஸ்டிடியூஷன்.
வட்டமேசை மாநாடு.
Round table conf round table conference.
conference. தொண்டு.
Charity charity.
ஞானி.
செயின்ட்.
நேர்மை.
இன்டகிரேட்டிவ்.
பகுத்தறிவு.
ரேஷ்னல்.
தத்துவம்.
ஃபிலாசபி.
சீர்திருத்தம்.
ரீஃபார்ம்.
ம்.
இதே மாதிரி நம்ம சேனலில் நிறையா இந்த மாதிரி கேம் வீடியோ இதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோ எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கார்த்தியா, நெக்ஸ்ட் ஒன் போலாமா கார்த்தி?
ஆ, போகலாம்.
குதிரை ஏற்றம்.
ஈக் ஈக்வெஸ்ட்ரியன்.
முதலமைச்சர்.
Chief minister.
வெற்றி.
விக்டரி.
ஆதரவு.
சப்போர்ட்.
வரி.
டேக்ஸ்.
தலைமை பண்பு.
லீடர்ஷிப்.
கதாநாயகன்.
The hero.
சட்டமன்ற உறுப்பினர்.
M L A, member of legislature assembly.
நூல்.
Thread.
தறி.
Loom.
தையல்.
ஸ்டிச்.
ஆலை.
ஃபேக்ட்ரி.
சாயம் ஏற்றுதல்.
டையிங்.
ஆயத்த ஆடை.
Readymade dress.
பார் பால் பண்ணை.
Dairy farm.
தோல் பதனிடுதல்.
Tanning.
நிறுத்தற்குறி.
Punctuation.
அணிகலன்.
ஆர்னமெண்ட்.
திறமை.
டேலண்ட்.
மொழிபெயர்ப்பு.
டிரான்ஸ்லேஷன்.
விழிப்புணர்வு.
அவேர்னஸ்.
இந்த மாதிரி நிறைய சேனல் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Yes,
Thank you. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பேர் பார்த்திங்கன்னா Guruvinayaka. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
follow my channel, subscribe my channel. ஈஸியாக படிக்க, ஈஸியாக தெரிஞ்சுக்க குரு விநாயகாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.